ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் வெண்டைக்காயில் பக்கோடா பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான வெண்டைக்காயை நம்மளோட தோட்டத்திலே நம்ம ஆஞ்சு எடுத்துக்கொள்வோம். வெண்டைக்காயை கட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். அதை கட் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே இருக்கிற அதில் குடல் பகுதி அடுத்த அதில் விதை எல்லாத்தையும் எடுத்துட்டு வெளியால் இருக்கிற தோலை மட்டும்தான் நம்ம எடுக்க போகிறோம். அதை அப்படியே நீட்டு நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். இதை நம்ம வந்து ரவுண்ட் ரவுண்டாக சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நமக்கு எந்த ஷேப்பில் விருப்பமோ அந்த ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். அடுத்ததாக நம்ம இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணி எடுத்துக்கொள்வோம். தேவையான அளவு கடலை மாவு, ஒரு கரண்டி அரிசி மாவு, அதோட சீரகம், கடுகு, மிளகாத்தூள், அதோட வெங்காயம் சின்ன சின்னதாக வெட்டினது சேர்த்துக்கொள்வோம். அதோட இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா பிரட்டி எடுத்துக்கொள்வோம். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு தண்ணி சேர்த்து நல்லா பிரட்டி எடுத்துக்கொள்வோம். அடுத்தது இதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்வோம். அதோட கட் பண்ணி வச்சுக்கிற வெண்டைக்காயும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்வோம். மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிற வெண்டைக்காயை இப்போ சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்வோம்.
இதை பிரட்டி விட்டுக்கொள்வோம். அவ்வளோதான், இது ரெடி ஆகிட்டு. வாங்க எப்படி பொரிஞ்சிருக்கேன்னு சொல்லி. அவ்வளோதான், வெண்டைக்காய் பக்கோடா ரெடி ஆகிட்டு. வாங்க சாப்பிடுவோம். அப்படியே அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.